ஈழ விடுதலை போராட்டத்திற்கான மிகப்பெரிய ஒரு களத்தை உருவாக்க வேண்டிய உருவாக்கிய பெருமையும் அது சிங்கள ஆட்சியாளர்களையே சாரும். நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்டவர்கள் அல்ல, ஆயுதங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டது. ஏதுமறியாத அப்பாவி தமிழர்களாக இருந்த மலையக தமிழர்கள் மீது இந்த படுகொலை செய்யப்பட்டு கட்டாயப்படுத்தி கப்பல்களில் ஏற்றி வடக்கிற்கு அவர்கள் அனுப்பப்பட்ட வரலாறு இந்த மண்ணிலே இருக்கிறது. நாற்பத்தோரு ஆண்டுகள் கடந்து நேற்று தான் இந்த சபையிலே ஒரு அமைச்சரால் நாங்கள் நடந்த படுகொலைக்கு மன்னிப்பு கோருகிறோம் என்று மிகப்பெரிய இனப்படுகொலை, உலக வரலாற்றை பார்க்கக்கூடிய இனப்படுகொலை ஜூலை படுகொலை, அதை கருப்பு ஜூலை என்று சொல்வார்கள்.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
மிக முக்கியமாக ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றிலே எழுபதுகளின் பிற்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் ஆரம்பத்திலே பல்வேறுபட்ட விடுதலை இயக்கங்கள் உருவாக்கம் பெற்றிருந்தன தமிழீழ மண்ணிலே. அவ்வாறான விடுதலை இயக்கங்களுடைய வரலாற்றில் தமிழீழ இராணுவம், தமிழ் ஈழம் ஆமி என்கிற டிஇஏ என்கிற ஒரு கட்டமைப்பை, இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி ஈழ விடுதலை போராட்ட முன்னோடிகளில் ஒருவராக இருந்த தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களை நான் இந்த சபையிலே நினைவில் கொள்ளுகிறேன். மிக முக்கியமாக தம்பாப்பிள்ளை செங்கமலம் தம்பதிகளின் புங்குடுதீவு மண்ணை பூர்வீகமாக கொண்ட இவர்களுடைய மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆறு ஐந்தாம் தேதி பிறந்த தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன், தம்பா என எல்லோரும் எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்பட்டவர். இவருடைய குடும்பம் நினைத்தவற்றை நிறைவேற்றும் பொருண்மிய வன்மையும் குடும்ப பின்னணியும் கொண்ட செல்வந்த குடும்பத்திலே பிறந்த இவர் மிகவும் ஆரோக்கியமான வசதி படைத்த குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் இந்த மண்ணிலே தமிழர்களுக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய கொடுமைகளையும் வன்முறைகளையும் கண்டு தன்னை ஒரு போராளியாக மாற்றிக்கொண்டார். அதனால்தான் அவருடைய அந்த தமிழீழ இராணுவம் என்பது உருப்பெற்றிருந்தது. லண்டன் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் துறையிலே படித்துக் கொண்டிருந்த இவர் தன்னுடைய பொறியியல் படிப்பை துறந்து தன்னை ஒரு இராணுவ ரீதியாக ஆயுத ரீதியாக ஈழ விடுதலையை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு போராளியாக இணைத்துக் கொண்ட தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களுடைய மரணத்தை நாங்கள் இந்த இடத்திலே ஆழ்மன அஞ்சலிகளோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இன்றைக்கு நாற்பத்தி ஒரு வருஷங்களுக்கு முதல் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த மண்ணிலே குறிப்பாக கொழும்பிலே நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலை, உலக வரலாற்றை பார்க்கக்கூடிய இனப்படுகொலை ஜூலை படுகொலை, அதை கருப்பு ஜூலை என்று சொல்வார்கள். இலங்கையின் வரலாற்றில் பனிரெண்டு மாதங்களில் இந்த ஜூலை என்பது கருப்பு ஜூலையாகவே கொள்ளப்படுகிறது. ஜூலை இருபத்தி மூன்றில் இருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை கொழும்பிலும் மலையகத்திலும் இருக்கின்ற பல்வேறுபட்ட இடங்களிலே பாரியளவான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. தமிழர்கள் மீது அந்த படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டது. நிராயுதபாணிகளாக இருந்த தமிழர்களை பார்த்து போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்று ஒரு யுத்த முழக்கம் செய்த அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுடைய அந்த கர்ஜனையோடும் அவருடைய ஆசீர்வாதத்தோடும் சிங்கள காடையர்களும் சிங்கள இளைஞர்களும் சேர்ந்து இந்த கொலைகளை செய்திருந்தார்கள். குறிப்பாக வெலிக்கடை சிறையிலே இரண்டு நாட்கள் தொடர்ந்து இந்த மிகப்பெரிய மனித பேரவலம் நடைபெற்றது. வெலிக்கடை சிறையிலே தம்பாப்பிள்ளை மகேஸ்வரனும் ஒருவராக இருந்தார். அவர் அந்த சிறையிலே இருந்து அந்த நேரம் காப்பாற்றப்பட்டு அவர் மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றப்பட்டு இருந்த காலங்களும் உண்டு. ஆகவே மிகப்பெரிய வரலாறுகளை கொண்ட ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் நாற்பத்தோரு ஆண்டுகள் கடந்து நேற்று தான் இந்த சபையிலே ஒரு அமைச்சரால் நாங்கள் நடந்த படுகொலைக்கு மன்னிப்பு கோருகிறோம் என்று எழுந்தமானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட இந்த மண்ணிலே கொழும்பிலே இருந்த ஐயாயிரம் தமிழர்களுடைய வர்த்தக நிலையங்கள் தீக்கிரையாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மூவாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய கோடிக்கணக்கான சொத்துக்கள் அளிக்கப்பட்டது. அந்த காலத்திலே கிட்டத்தட்ட முன் முன்னூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் பெறுமதியான பொருட்கள் அளிக்கப்பட்டதாக சொன்னார்கள். சர்வதேச குற்றங்களை விசாரிக்கின்ற பன்னாட்டு அமையம் கூட இது ஒரு மனித படுகொலை, இது ஒரு இனப்படுகொலை என்பதை அந்த நேரத்திலே வெளிப்படுத்தி இருந்தது. அவ்வாறான மிக மோசமான இனப்படுகொலை நடைபெற்ற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அதனைத்தான் நான் இந்த இடத்திலே நினைவில் கொள்கிறேன். தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களை நினைக்கின்ற அதே நேரம் இந்த மண்ணிலே பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கொல்லப்பட்டதும், பல மக்கள் கொல்லப்பட்டதும், அவருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டதும் ஈழ விடுதலை போராட்டத்திற்கான மிகப்பெரிய ஒரு களத்தை உருவாக்க வேண்டிய உருவாக்கிய பெருமையும் அது சிங்கள ஆட்சியாளர்களையே சாரும். அதனால் தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். ஏன் தமிழர்கள் ஆயுதம் தூக்கினார்கள், ஏன் தமிழர்கள் ஆயுதங்களோடு போராடினார்கள் என்று பலரும் என்று கேட்கிறார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே ஏதுமற்ற அப்பாவிகள் மீது இவ்வாறான கொடூரமான தாக்குதல் கொழும்பிலே அரசாங்கத்தினுடைய படைகள் பார்த்திருக்க நடைபெற்ற பொழுது கூட யாரும் தடுக்கவில்லை. இதனை இந்தியாவினுடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற பத்திரிகை அந்த நேரம் ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களை கேட்டார்கள், உங்களுடைய படைகள் பார்த்து கொண்டிருந்தார்களே சிங்களவர்கள் தமிழர்களை தாக்கி எரிக்கிற பொழுது என்று கேட்ட பொழுது ஜே ஆர் ஜெயவர்தன எகத்தாளமாக சொன்னார், அது அந்த படைகளிடமும் இருந்தது தமிழர்களை கொல்ல வேண்டும் என்கிற ஒரு மனநிலை. அதனால் அவர்கள் சிங்களவர்கள் தமிழர்களை கொல்லுகிற பொழுது அவர்கள் அதை கவனத்திலே கொள்ளவில்லை என்று சொன்னார். மிக மோசமான பதில்களாக அந்த நேரம் இருந்தது.
Honorable member, two minutes more.
யாழ்ப்பாணத்தவர்கள் சாவது அது சிங்கள மக்களுக்கு மகிழ்ச்சியானது என்று இன்னும் அதனை ஊக்கமளித்தார். கொழும்பிலே ஊரடங்கு சட்டம் தொடர்ந்து பல மாவட்டங்களில் ஊரடங்கு சட்டங்களை கொண்டு வந்து மலையகத்திலேயும் கொண்டு வந்து ஏதுமறியாத அப்பாவி தமிழர்களாக இருந்த மலையக தமிழர்கள் மீது இந்த படுகொலை செய்யப்பட்டு கட்டாயப்படுத்தி கப்பல்களில் ஏற்றி வடக்கிற்கு அவர்கள் அனுப்பப்பட்ட வரலாறு இந்த மண்ணிலே இருக்கிறது. அதனால் தான் நாங்கள் சர்வதேச சமூகத்தை இப்பொழுதும் கேட்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுகளில் இருந்து இங்கு நடைபெற்றது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுகளில் இருந்து இந்த இனப்படுகொலை என்பது திட்டமிட்டு திட்டமிட்டு நடத்தப்பட்டு எங்களுடைய நிலங்கள் பறிக்கப்பட்டு நாங்கள் இன்று எங்களுடைய மண்ணிலே கூட இரண்டாந்தர பிரஜைகளாக மூன்றாந்தர பிரஜைகளாக வடக்கிலே மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றால் அது இந்த படுகொலைகளுக்கு நடைபெற்றது. இப்பொழுதும் நாங்கள் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்குள் தொடர்ந்தும் இந்த இனப்படுகொலை தமிழர்கள் மீது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே நடைபெற்றதுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. தம்பாப்பிள்ளை மகேசனோ அல்லது தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த தங்கத்துரையோ குட்டிமணியோ இவர்கள் கொண்ட கனவுகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. தங்கத்துரை அவர்கள் நீதிமன்றத்திலே நீதவானுடைய இறுதி வாக்கியமாக சொன்னார், நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்டவர்கள் அல்ல, ஆயுதங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டது, அதனால் தான் நாங்கள் ஆயுதங்களை தூக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உருவாக்கப்பட்டோம் என்று. அதே போல குட்டிமணி சொன்னார், நான் இறந்தாலும் எனது கண்ணை ஒரு தமிழருக்கு பொருத்துங்கள், நான் மலரப்போகும் என் தமிழீழத்தை பார்க்க விரும்புகிறேன் என்று. அதற்காகவே அவருடைய கண்ணை உயிரோடு வெலிக்கடை சிறையிலே தோண்டி எடுத்தார்கள்.
Honorable member, your time is over.
இவ்வாறான மிக மோசமான நிலைமைகள் இந்த மண்ணிலே நடைபெற்றது. அதனால் தான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை நான் குறிப்பிடுகிறேன், நாற்பத்தொரு ஆண்டுகள் கடந்து இந்த சபையிலே ஒரு மன்னிப்பு என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மன்னிப்பு தமிழர்களுக்கான ஒரு தீர்வாக அமைந்திருக்கிறதா அல்லது அது எந்த வகையிலே முடிவுறுத்தப்பட போகிறது? ஆகவே இந்த உயர்ந்த சபையிலே இன்று இந்த மண்ணில் எங்களோடு இல்லாத தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களுக்கு நான் அஞ்சலி செலுத்துவதோடு இந்த இறந்து போன ஒவ்வொரு ஆத்மாக்களுடைய கனவுகளோடும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பது அவர்களுடைய மண்ணிலே அவருடைய பாரம்பரியமான அவர்கள் பூர்வீகமாக தோன்றி வளர்ந்த இணைந்த வடகிழக்கு மண்ணிலே ஒரு அரசியல் தீர்வாக அது அமைய வேண்டுமே தவிர அதுதான் இந்த ஆத்மாக்களுடைய எண்ணமும் சிந்தனையும் என்பதை பதிவு செய்து நிறைவு செய்கின்றேன்.